உங்கள் பில்டக் அருள்மொழி. இன்னைக்கு ஒரு அருமையான கதை பார்க்க போறோம். உங்க கற்பனை சிறக விரிய விட்டுட்டு இந்த கதையை கேளுங்க. சுமதி, சுமதி. என்ன அஜய், மாமிய பாத்தியா? ஏன் மாமி உனக்கு தானே பெட்டு, என்ன வந்து கேக்குற? இல்ல கல்யாண வீடு பூரா தேடின சுமதி, மாமியை காணோம். உனக்கே உங்க அம்மா மேல இவ்வளவு கோவம்? ஏய், நான் மேடைக்கு போறேன், உன் மாமியை நீயே தேடிக்கோ. சுமதி போயிட்டா. கல்யாண வீட்டு மேடையில அவ ஏறி போயிட்டான். இவன் அப்படியே ஷாக் அடிச்ச மாதிரி உட்காந்துட்டு பழைய நினைவுகள்ல மூழ்கி போனான். அப்ப பள்ளி படிச்சுக்கிட்டு இருந்தான் அஜய். அப்படியே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா ஒரு சாயங்கால வேலையில ஓடி வரான். அந்த இடம் எப்படி இருக்கும்னா, கற்பனையை நல்லா விரிய விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் பன்னீர் மரம் இருக்கும். அந்த மாலை வேளையில அதன் வாசனை அவ்வளோ நல்லா இருக்கும். இப்ப இருக்க மாதிரி காம்பவுண்ட் செவரெல்லாம் சுவர்களால கல்லுகளால கல்லால எழுப்பப்பட்டதில்லை, கள்ளி வேலியால் எழுப்பப்பட்டது. அஜயோட பார்வையிலே இந்த கதையை நம்ம பார்ப்போம். அஜய் அதுக்குள்ள நுழையிறான். அந்த வாசனை அப்படியே நுகர்ந்து பார்க்கறான். மாமி மாமி அப்படியே கத்திக்கிட்டே ஓடி போறான். அந்த வீட்டு முகப்புல அந்த முன்னாடி போய் நின்ன உடனே அந்த பூக்களின் மனம், அந்த வீட்டுல இருந்து கொஞ்ச தூரத்துக்கு முன்னாடி அப்படியே நிறைய பூச்செடிகள், அந்த மாம்பழ ரோஸ், அந்த ரோஸ் ஆரஞ்சு கலரா இருக்கக்கூடிய மாம்பழ ரோஸ் அப்படியே தொட்டு பாக்குறான். அவங்க மாமி சொல்றா, நான் அந்த கல்யாணத்துக்கு போனேன்ல அஜய், அப்ப இந்த மாம்பழ ரோஸ் விதையை எடுத்துட்டு வந்தேன், நல்லா இருக்குல்ல? ஆமா. அஜயும் அவங்க மாமியும் கொஞ்சம் நெருங்கின பழக்கம், பெட்டு தான் அவங்க. என்ன இருந்தாலும் அஜய் அப்பதான் பள்ளி படிச்சுக்கிட்டு இருந்தான். அவங்க மாமி அடிக்கடி அவளோட கதையெல்லாம் அஜய் கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பான். அந்த பூக்களின் மனம், அந்த கலர் விதவிதமானது. அவன் ஒரு நிமிஷம் அந்த தோட்டத்தை திரும்பி பார்த்தான். திரும்ப உள்ள ஓடிட்டான். பைய கொண்டு போய் வச்சுட்டு இருந்தான். அந்த வீட்டோட அமைப்புன்னா அப்படியே இடது கை பக்கத்துல பச்சை பசேல்னு வயல்கள். அந்த வயல்ல கொஞ்ச தூரம் நடந்து போனோம்னா போர் செட். அந்த போர் செட்ல அப்படியே இவ்வளோ பெரிய பைப்புல துப்பு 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 துப்புன்னு தண்ணி ஊத்தும். அதுல போய் குளிப்பாங்க சித்திரை வெயில்ல, அதாவது ஏப்ரல் மாசம், ஆனுவல் டே, ஆனுவல் லீவ் அப்படிம்பீங்க, முழாண்டு லீவுன்னு சொல்லுவாங்க. அப்படியே அஜய் அதுல போய் எல்லாரும் சேர்ந்து குளிப்பாங்க. அந்த மாமி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு 8 பிள்ளைங்க. அது இல்லாம அந்த மாமியை தேடிக்கிட்டு சின்னம்மா வீட்டுக்கு போறேன், பெரியம்மா வீட்டுக்கு போறேன், மாமி வீட்டுக்கு போறேன், அத்தை வீட்டுக்கு போறேன்னு எல்லா சொந்தக்கார பிள்ளைங்களும் அங்க வந்துருவாங்க. மாமி ரொம்ப அன்பா நேசமா எல்லா பிள்ளைங்களையும் பார்த்துப்பா. சில பேர் குழந்தைங்க மட்டும் வருவாங்க, சில பேர் அவங்க பெற்றோர்கள் கொண்டு வந்து விட்டுட்டு ஒரு காலையில வந்தாங்கன்னா சாயந்தரம் போவாங்க, மத்தியானம் போவாங்க, அப்படி போயிடுவாங்க. இந்த மாமியை நம்பி அத்தனை பேரும் தன் குழந்தைகளை அனுப்பிச்சாங்க. ஏன்னா மாமி அவ்வளோ அன்பா பார்த்துப்பா, பாதுகாப்பா வச்சுப்பா அந்த குழந்தைகளெல்லாம். அவளுக்கே 8 பிள்ளைங்க, இத்தனை பேரையும் அவ பார்த்துப்பா. அவளுக்கு அது ரொம்ப பிடிக்கும் கூட. அதன் பிறகு வீட்டுக்கு வலது பக்கத்துல பாத்தீங்கன்னா பெரிய மாந்தோப்பு. அந்த மாந்தோப்புல அந்த சீசன்ல தான் மாங்காய் காய்க்கும், முந்திரி காய்க்கும், நாவல் பழம் காய்க்கும், இலந்த பழம் காய்க்கும், நெல்லிக்காய் காய்க்கும், கடலை காய்க்கும், நிறைய எல்லாமே அங்க தின்பண்டம் அப்படின்னா இதுதான். எல்லாரும் சேர்ந்து மாந்தோப்புக்கு போவாங்க, மாமரத்து மேல ஏறி மாங்காய் பறிச்சு திம்பாங்க. முந்திரி தோப்பு குத்தைக்கு விட்டுருந்தாங்க. குத்தைக்கு விட்டுருந்த இடத்துல இவங்க முந்திரி பழம் அழகா இப்படி சிகப்பு கலர்லயும் மஞ்சள் கலர்லயும் பழுத்து வரும். அந்த நுனியில கொட்டை இருக்கும். அந்த முந்திரி விதை இருக்குல்ல, அதை தான் கொட்டைம்போம். அது முத்தி அழகா வரணும். இந்த பழத்துக்காக குழந்தைங்க போய் அதை பறிச்சிருவாங்க. அந்த குத்தைக்கு எடுத்தவன் துரத்து துரத்துன்னு துரத்துவான். ஓடி போய் அப்படியே தொப்புன்னு கீழே விழுந்து பா கால் கையெல்லாம் அடிபட்டு, ஆனாலும் அந்த முந்திரி தோப்புக்குள்ள போய் அவங்க அதை பறிச்சு தின்னுட்டு தான் இருப்பாங்க. இப்படி அழகான அந்த தருணத்தை அஜய் நினைச்சு பார்க்கறான். கேணியில போய், கேணியில அப்படியே மண் கேணி, பெரிய கேணி, இந்த அப்படியே ஒரு ரூம் பெருசு, ரூமை விட பெருசா இருக்கும். அந்த அவ்வளோ பெரிய கேணி, கருங்கல்ல பாறையில அப்படியே படி கட்டி இருப்பாங்க. அதுக்குள்ள இறங்கி போய் அவன் குளிக்கிறான். எல்லாரும் போய் குளிச்சுட்டு வருவாங்க. மாலை நேரத்துல அந்த மாமி ஏதாவது தின்பண்டம் கொடுப்பா. அவங்க அங்க அவங்க வீட்டுல மாடெல்லாம் நிறைய இருக்கு, ஆடு இருக்கு, கோழி மட்டும் ஏன் தெரியல மாமி வளர்க்கவே இல்லை. ஆனாலும் மாமி வீட்டுல இன்னைக்கு நான் நினைச்சு பாக்குறேன், காஃபி டீ இதெல்லாம் காலையிலயோ சாயந்தரமோ கிடையாது. 11:30 மணி போல சூப்பரா இவ்வளோ பெரிய டம்ளர்ல, லோட்டான்னு சொல்லுவாங்க, அப்படியே டம்ளர் கிடையாது அது, பெருசா ரோட்டா அப்படிங்கிற மாதிரி, அது நிறைய மோர் கொடுப்பாங்க. அதுதான் மாடு கறக்கிறதுக்கு வெண்ணெய் கொடுப்பாங்க எல்லாருக்கும். ஒரு நாள் மாலை நடந்த இந்த நிகழ்ச்சிய அஜய் நினைச்சு பார்த்துட்டே இருக்கான். அந்த மூணாவது பொண்ணு, அந்த மாமிக்கு மூணாவது பொண்ணு ஓடி வரா. அம்மா அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குது, அடைக்கு போட்டிருக்கியாமா, அடை சுட போறியா? அந்த மாமி அடுப்புல 2 தோசைக்கல்ல போட்டு 2 கல்லுலயும் அடை ஊத்த ஆரம்பிச்சிருக்கா. அவ உடனே சொல்றா, ஆமா வெளியில காயற துணியெல்லாம் போய் எடுத்துட்டு வா, எல்லா துணியும் எடுத்துட்டு வந்து மடிச்சு வை. அவளோட ஒவ்வொரு பிள்ளைங்க வரும்போதும் ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் ஒரு ஒரு வேலை கொடுத்துட்றா. இந்த விருந்தினரா வந்திருந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் அடைய சுட்டு சுட்டு கொடுக்கறா. அவர்கள்லாம் சாப்பிட்டு முடிச்ச பிறகுதான் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அடை சுட்டு தரா. இவ துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டு வந்தது இவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டாங்கல்ல, இவளுக்கு பயங்கர கோவம், எனக்கு அடைய வேண்டாம் ஒண்ணு வேண்டாம், நான் அடை சாப்பிடவே மாட்டேன், எப்ப பாரு நீ அவங்களுக்கு தான் செய்யற, எங்களுக்கு செய்யறதே கிடையாது, எங்களை உனக்கு பிடிக்கவே இல்லை. அன்னைக்கு அப்படிதான் அப்பா கேக் வாங்கிட்டு வந்தாங்க, நல்லா பெரிய பெரிய கேக்கா அவங்களுக்கு கொடுத்த, எங்களுக்கு மட்டும் சின்ன சின்ன கேக்கா கொடுத்த. பஜ்ஜி சுட்ட அன்னைக்கு அவங்களுக்கெல்லாம் 5 பச்சி 6 பச்சி கொடுத்த, எங்களுக்கு 2 பச்சு 3 பச்சுன்னு தான் கொடுத்த, நீ எங்களுக்கு எப்பவுமே பிடிக்க மாட்டாங்குது. அவங்க அம்மா எதுவுமே பதில் சொல்லல. தோப்பா உனக்கு இங்க 3 அடை வச்சிருக்கேன் சாப்பிட்ரு, மூடி வச்சுட்டு அவ அடுத்த வேலையை பார்க்க போயிட்டா.
ராத்திரி எல்லா பிள்ளைங்களும் படுக்க சொல்லிட்டு பார்த்தா அந்த அடை அப்படியே இருந்தது. இவ சாப்பிடவும் இல்லை. சரி அடைய சாப்பிட்டுருப்பா போலன்னு இவ சாப்பிடாததுக்கும் பெசாத விட்டா. அந்த அடை அப்படியே இருந்ததும் அந்த தூங்குற பிள்ளையை எழுப்பி அவ ஊட்டி விட்டு தண்ணியை கொடுத்து படுக்க வைக்கிறா. கிட்டத்தட்ட 8வது படிச்ச அந்த பொண்ணு படுக்க வச்சுட்டா. அந்த அவன் இதை அஜய் நினைச்சிட்டு இருக்கப்பதான் கீழே இறங்கி வரா. என்ன அஜய் பண்ணிட்டு இருக்க? அடை சாப்பிட்டுட்டு இருக்க. என்னது அடை சாப்பிட்டுட்டு இருக்கியா? ஆமா உட்காரு, நான் சொல்றது கேளு சுமதி. நான் ஒரு பழைய செய்தியை உங்ககிட்ட சொல்லி ஆகணும். அடை சாப்பிடும்போது எனக்கு நல்ல நினைவு இருக்கு. அடை எல்லாருக்கும் அடை கொடுத்தாங்க மாமி, நீ மறந்து கூட போயிருந்திருக்கலாம். அந்த அடையை நீ சாப்பிடவே இல்லை. ஏன்னா எங்களுக்கெல்லாம் மாமி எல்லாமே நல்லா செய்யறாங்க, உனக்கு செய்யலைன்னு சொல்லிட்டு நீ கோச்சுக்கிட்டு சாப்பிடல. அன்னைக்கு ராத்திரி மாமி உன்னை எழுப்பி உனக்கு அடையை கொடுத்து தண்ணியை கொடுத்து உன்னை தூங்க வச்சுட்டு மாமி சாப்பிடவே இல்லை. நான் நல்லா பார்த்துக்கிட்டே இருந்தேன் எல்லாத்தையும். ஆனா அப்ப எனக்கு எதுவுமே புரியல. இப்ப எனக்கு எல்லாம் புரியுது. ஏன்னா ஒருவேளை நான் மனோதத்துவம் படிச்சதுனால எனக்கு எல்லாம் புரியுதோ என்னவோ. மாமி மேல நீ கோபமா இருக்கிறது சரியில்லை சுமதி. ஏன்னா மாமி அன்னைய சூழ்நிலையில பொருளாதாரத்துல மிக கம்மியான பொருளாதாரத்தை வச்சுதான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க பல விஷயங்கள் நினைச்சிருக்கலாம். இந்த பிள்ளைங்க விருந்தினரா வந்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம வயிறு ஃபுல்லா சாப்பாடு போடணும், நம்ம பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் குறைவா கொடுத்தாலும் பரவாயில்ல அப்படி நினைச்சிருக்கலாம். இல்லைன்னா இந்த பிள்ளைங்க வீட்டுல அவங்க வீட்டுல போயிட்டு எனக்கு மாமி அடை சரியா தரல, அவங்க பிள்ளைங்களுக்கு எல்லாம் முன்னாடி கொடுத்தாங்கன்னு சொன்னா அவங்கெல்லாம் கோச்சுப்பாங்களே நினைச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த குழந்தைங்க அடுத்த முறை லீவுக்கு வராம போயிடுங்களேன்னு நினைச்சிருக்கலாம். இல்ல இவங்கெல்லாம் ஊருக்கு போன பிறகு நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம செஞ்சுதான் கொடுக்க போறோம், அந்த பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்க வாய்ப்பு இருக்காதே, அதனால வாய்ப்பு இருக்கும் போதே அந்த குழந்தைங்களுக்கு கொடுப்போம். இப்படி அவங்க என்ன நினைச்சாங்கன்னு நமக்கு தெரியாது, ஏதோ ஒண்ணு நினைச்சாங்க. இதுல முக்கியமான விஷயம் அவங்களுக்கு பொருளாதாரமும் குறைவா இருந்தது. ஒரு நாளும் அவர்கள் பொருளாதாரத்தில் தான் குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்டயும் சொன்னதில்லை, எங்ககிட்டயும் சொன்னதில்லை, மற்ற பெரியவர்களா இருக்கக்கூடிய உறவினர்கள்கிட்டயும் சொன்னதில்லை. இதை நான் ஒருவேளை மனோதத்துவம் படிச்சதுனால இப்ப புரிஞ்சுக்கிட்டனோ என்னவோ தெரியல. நீ புரிஞ்சுக்கவே இல்லை, உங்க அம்மா மேல நீ இன்னும் கோவமா தான் இருக்க. அதனாலதான் இந்த விஷயத்த நான் சொல்றேன். இப்ப நான் நல்ல நிலைக்கு வந்துட்டேன், நிறைய சம்பாரிச்சிட்டேன். ஏன் நீங்க எல்லாமும் நல்ல நிலையில இருக்கீங்க, மாமியும் நல்ல நிலையில இருக்காங்க. நான் அதனாலதான் மாமியை அடிக்கடி தேடி போய் போய் பாக்குறேன். மாமிக்கு நான் பொருளாதார ரீதியா இப்போ கொடுக்கணும்னு நினைச்சா மாமி வாங்கிக்கிறதும் இல்ல, மாமிக்கு இப்ப அது தேவையும் இல்லை. இந்த சூழ்நிலைக்கு அவங்க வந்துட்டாங்க. நான் மாமியை தேடி பாக்குறதுக்கு இதுதான் காரணம். நீ உங்க அம்மாவை இதுக்கு மேலேயும் வெறுக்காத, புரிஞ்சுக்கோ. ஒவ்வொரு மனிதரும் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் ஏதாவது ஒன்று பொதிந்து கிடக்கும். அந்த பொதிந்து கொடுக்கக்கூடிய விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலன்னா அவங்கள விட்டு விலகி வந்துருவோம். அதனால அவங்க செய்யக்கூடிய செய்கையை நிறுத்தி நிதானமா யோசிச்சு பார்ப்போம். நீ புரிஞ்சுக்கோ சுமதின்னு அவர் சொல்றாரு.
இதுல நம்மள தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமும் இருக்கு. உறவினர்கள்னா இப்படிதான் கெட்டவர்கள், அவங்க சரியா செய்ய மாட்டாங்க, அவங்க வந்தா நமக்கு எதுவும் கிடைக்காம போயிடும், இப்படி பல காரணங்களை தவறாக புரிந்து கொண்டதன் மூலம் இன்று கூட்டு குடும்பங்கள் சிதைவடைந்திருக்கிறது. ஒருத்தவங்க வீட்டுக்கு ஒருத்தவங்க போறது குறைஞ்சு போச்சு, லீவுக்கு குழந்தைகளை அனுப்புறது குறைஞ்சு போச்சு, இவங்க நல்லா பாத்துப்பாங்களா பாத்துக்க மாட்டாங்களாங்கிற பயம் வந்துருச்சு. இன்னும் சொல்ல போனா ஒவ்வொரு வீட்லயும் ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை, அந்த குழந்தைகளோட வாழ்க்கையே அவங்க தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க எப்படி இவங்களை நம்பி கூட போறாங்க? அதுவும் இல்லை. நம்ம இப்ப இங்க என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நமது தலைமுறைக்கு இன்றைக்கு என்னுடைய தலைமுறைன்னே வச்சுக்கோங்களேன், நான் அஜய்லேருந்து கடந்து என்கிட்ட வந்துட்டேன்ல, சாரி, அஜய் சொல்றாரு, மனோதத்துவ நிபுணர், இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைகள் உறவுகளை நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நட்புகளாகட்டும் உறவுகளாகட்டும் ஒவ்வொரு மனிதனும் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் நிதானமாக அவர்களின் கண் கொண்டு பார்க்க வேண்டும். அப்பதான் அது முழுமையா நமக்கு புரியும். அந்த உறவையும் நட்பையும் நாம் இழக்காமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த கதையை இந்த இடத்துல நிறுத்தி, இதன் பிறகு இருக்கக்கூடியதெல்லாம் நீங்கள் யோசித்து உங்கள் உறவுகளையும் நட்புகளையும் காப்பாற்றுங்கள்னு சொல்லி நான் முடிக்கிறேன். இது போல தொடர்ந்து பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அறிவு வாசல் திறக்கட்டும், அன்பும் அருளும் பெருகட்டும்.